அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு கச்சாயம் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். தேவையான பொருள்கள் வந்து கொஞ்சமாக மைதா மாவு, கொஞ்சம் கோதுமை மாவு, இந்த மாதிரி பழங்கள் எல்லாம் என்ன பழமாக இருந்தாலும் நல்லா பழுத்து இருக்கணும். நல்லா இப்படி கருப்பான தோலானது நம்ம வேஸ்ட்டு தானே பண்ணுவோம், அதை யூஸ் பண்ணி பொண்ணு பண்ண போகிறோம் கச்சாயம். அதுக்கு கூட வந்து தேங்காய் வந்து கட் பண்ணி வச்சுக்கலாம், துருவியும் வச்சுக்கலாம், ரெண்டு விதமாக வச்சுக்கலாம். இதை வந்து துருவி போட்டாலும் ரொம்ப நல்லாயிருக்கும், கட் பண்ணி போட்டு அதுவும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டும் போட்டு நம்ம இப்போ என்ன பண்ண போகிறோம், மிக்ஸ் பண்ண போகிறோம். எப்படின்னு பார்க்கலாம். இப்போது இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன் நான். கொஞ்சமாக மைதா மாவு, கொஞ்சமாக கோதுமை மாவு, ஹாஃப் ஹாஃபாக போட்டுட்டு பழத்தை போட்டுக்கிட்டேன். பழத்து கூட தேங்காவை துருவி வச்சுருக்கோம் இல்லையா, அதுவும் கட் பண்ணி வச்சதும் போட்டுக்கிட்டு வெல்லம் சர்க்கரை எதுவுமே போடலை, கொஞ்சமாக ஏலக்காய் தூள் போட்டேன், அவ்வளோதான். நல்லா கையிலேயே பிசைஞ்சிக்கிட்டேன். இப்படி இருக்குது பிசைஞ்சது, இப்படி இருக்குது, அவ்வளோதான். நம்மளோட கச்சாய மாவு ரெடி ஆயிடுச்சு. இது சர்க்கரையும் இல்லை, எதுவுமே இல்லை. இப்போது வாணலி வச்சுக்கலாம், எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்மளோட தயார் பண்ணி வச்சுருக்கிற அந்த கச்சாய மாவு இருக்கு இல்லையா, அதை நம்ம எடுத்து சூடாக ஆனதுக்கப்புறம் போடலாம். இப்போ இது வந்து இதில் வந்து எந்த வெல்லமோ சர்க்கரையோ எதுவும் சேர்க்கல, பழத்தோட டேஸ்ட்டு தான். அதனால் நல்லா நிறைய பழம் போட்டுக்கலாம். அதாவது மாவு எவ்வளோ இருக்கோ அந்த அளவுக்கு மேலேயே பழத்தை போட்டு பிசைஞ்சிக்கலாம், எதுவும் போட வேண்டாம். இப்போது கொஞ்சம் எண்ணெய் காஞ்சிருச்சு. நம்ம கச்சாய மாவை கொஞ்சம் கொஞ்சமாக இப்படி போட்டுக்கலாம். போட்டு கொஞ்சம் வேகட்டும், நல்லா நிறையாவே போடலாம். கொஞ்சம் வேகிறப்ப நம்ம கொஞ்சம் அடுப்பை சிம் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ தான் அந்த மேலே வந்து ரொம்ப கருப்பாகாமல் கொஞ்சம் நல்லாயிருக்கும். ஆனால் நல்லா வேகணும்னா கச்சாயம் எப்போவுமே கொஞ்சம் கருப்பாக அந்த கோல்டன் கலரில் எடுத்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் இப்போ நான் எல்லா மாவையும் கொஞ்சம் எண்ணெய் நிறையிற அளவுக்கு நல்லாவே போட்டுக்கலாம். ஒன்றோட ஒன்று ஒட்டாது, ஒன்றும் பண்ணாது, அப்படியே வேகட்டும் நல்லா. இந்த கச்சாயத்தில் நம்ம சர்க்கரை போடாததுனால எல்லாருமே சர்க்கரை சாப்பிடக்கூடாதவங்க கூட இதை சாப்பிட்டுக்கலாம். ஏன்னா வெறும் பழம்தான் நம்ம ஸ்வீட்டுக்காக போட்டிருக்கோம். ஈஸியான ஒரு ரெசிபி இது, ரொம்ப நல்லாவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா வேக விட்டு எடுத்துட்டோம் அப்படின்னு சொன்னால் மறுநாள் வச்சு சாப்பிட்டா கூட ரொம்ப சுவையாக இருக்கக்கூடிய ஒரு கச்சாயமாக இருக்குது. இது அப்படியே கொஞ்சம் வெந்ததுக்கப்புறமா லைட்டாக திருப்பி போட்டுக்கோங்க. மைகோதியை வச்சு நம்ம திருப்பினோன்னா திருப்பிடலாம், ஏன்னா அடியில் மட்டும் கருப்பாயிடும் டக்குன்னு. அதனால் நம்ம லைட்டாக கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம திருப்பணும். அப்போ தான் திருப்ப முடியும், இல்லைன்னா ஒன்றோட ஒன்று பிச்சிரும். அப்படியே லைட்டாக திருப்பிக்கலாம். இப்போ பாருங்கள், அப்படியே நல்லா அழகாக வெந்து வந்துட்டுருக்கு.
இப்படியே வேகட்டும். எப்படியும் ஒரு 10 நிமிஷமாக தான் ஆகும். நம்ம அடுப்பை வந்து இப்போ நான் சிம் பண்ணி வச்சுருக்கேன். அதனால் கொஞ்சம் மெதுவாக வேகுது. ரொம்ப ஜாஸ்தி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் டக்குன்னு கருப்பாயிரும், உள்ளே இருக்கிறது வேகாமல் போயிடும். அதனால தான் நம்ம சிம் பண்ணிக்கிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக திருப்பி போட்டுக்கலாம். நம்ம நல்லா ஸ்வீட் டேஸ்ட், நல்லா ஸ்வீட் பத்தலை எவ்வளோ பழம் போட்டாலும் அப்படின்னு சொன்னால் நல்லா ஸ்வீட் டேஸ்ட் இருக்கிற பழமாக பார்த்து நல்லா கனியை விட்டு போடணும். அதாவது தோல் வந்து நல்லா கருப்பாயிடணும். அப்படி போட்டால் நல்லாயிருக்கும். பாருங்கள், கொஞ்சம் நேரம் ஆயிடுச்சு. நல்லா இப்படி கலர் நல்லா வந்துருச்சு. ரொம்ப கருப்பாக விடாமல் இப்படி பண்ணிக்கலாம். இப்படியே வெந்த உடனே இன்னும் கொஞ்சம் நேரம் வெந்த உடனே நம்ம நல்லாவே சிம் பண்ணி வச்சுருக்கேன். வெந்த உடனே நம்மளோட கச்சாயத்தை நம்ம எடுத்துடலாம். ரெடி ஆயிடுச்சு, ஆல்மோஸ்ட் ரெடி. எடுத்துடலாம். எடுத்தாச்சு. கொஞ்சம் எண்ணெய் வடியறதுக்கு நான் அடியில் பேப்பர் போட்டிருக்கேன், அதில் போட்டுக்கலாம். இது ஒன்றோட நல்லா ஒட்டாது, நல்லா பிச்சு விட்ட எடுத்தாவே உதிரியாக வந்துடும். நம்மளோட சுவையான
இது நம்மளோட கச்சாயம் ரெடி.
கச்சாயம் ரெடி. ரொம்ப நன்றிங்க.